என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உன்னுடன் தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனதெந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காகவே சொல்லப்பட்டது. எனவே தயக்கமில்லாமல் கேள். தெளிவாக அமைதியாக இருந்த உன் வாழ்க்கையில் திடீரென்று போராட்டங்கள் சூழ்ந்து கொண்டன. இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று சோர்ந்து போய் விட்டாய். ஒன்றை புரிந்து கொள், உன் வாழ்க்கை அமைதியான நீலவானை போன்றது. பருவநிலை மாறும்போது அமைதியான நீலவானத்தை கருமேகங்கள் சூழ்ந்து கொள்ளும். இடி மின்னல்கள் என சத்தங்கள் எழும். முடிவாக அடர் மழையொன்று பொழியத் தொடங்கும். ஆனால் மழை பொழிந்து ஓய்ந்த பிறகு ஒரு நிசப்தம் நிகழும். மழை ஓய்ந்து கருமேகங்கள் சூழ்ந்த பின்பு வானம் முன்பை விட இன்னும் பிரகாசமாகவும் தெளிவாகவும் இருக்கும். அமைதியான வானமாக நிகழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டன. இடி மின்னல்கள் என போராட்டங்கள் தொடங்கிவிட்டது. அதன் பொருட்டே அவ்வப்போது உன் கண்களில் இருந்து மழையாக கண்ணீர் பொழிகின்றது. ஆனால் இருண்ட மேகங்கள் ஒரு முறை கடந்து செல்லும் என்பதை எப்போதும் மறவாதே. வானம் என்றென்றும் நீல நிறமாகவே இருக்கும். உன்னுடைய கண்ணீர் மழை நிற்கும் போது உன் வாழ்க்கை முன்பை இருந்ததை விட பிரகாசமாகவும் தெளிவாகவும் இருக்கும். என்ன நடந்தாலும் என் மீது மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் முழுவதுமாக ஏற்றுக்கொள். வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் போது உனக்கு ஏன் இந்த கவலை? சூழ்ந்துள்ள மழை மேகங்களை பார்த்து எப்போதும் பயப்படாதே. கஷ்டங்கள் எனும் இடி மின்னலிலிருந்து தப்பிக்க நினைக்காதே. உன் தோல்விகளைக் கண்டு பயந்து விடாதே. தோல்விகள் வேண்டாம் என்று ஓடவும் செய்யாதே. தோல்வியை எதிர்கொள். அதிலிருந்தும் உனக்கு நிச்சயமாக பல பாடங்கள் கிடைக்கும். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ பயந்து ஓடிக்கொண்டிருந்தால் மழை மேகம் பொழியாது. உன் கார்மேகங்கள் விலகிச் செல்ல வாய்ப்பிருக்காது. எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள். உனக்கான மகிழ்ச்சியையும் அனுபவிக்க தயாராக இரு. நீ வீணாகத்தான் எப்போதும் பயப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடக்காது என் செல்லமே. உன்னுடைய தூய்மையான எண்ணங்களும் துணிச்சலான செயல்களும் எப்போதும் உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கை செழிக்கும். உனக்கான மழை மேகங்கள் நிச்சயம் கலையும். உன் வானம் நிச்சயம் விடியும். குறித்து வைத்துக்கொள். இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை மிக முக்கிய ஆளாக முன்னேற்றமடைவாய். உன் தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சி செய்து கொண்டிரு. நிச்சயமாக எல்லோர் கண்ணும் பார்க்கும் வண்ணமே நீ உயரப் போகின்றாய். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை என் மீது நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக காத்திரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன்னை நான் சில நாட்களாக கூர்ந்து கவனித்து வருகின்றேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் உணர்த்தி இருக்கின்றேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அதே மாயை வலையில் சிக்கி தவிக்கின்றாய். அதிலிருந்து வெளிவரத் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உனக்கான ஒன்றை கூறுகிறேன் கேள். ஒரு உறுதியான காரணம் இருக்கும். சந்தோஷமான நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கும் நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நிச்சயம் காரணம் இருந்துதான் ஆக வேண்டும். நான் என்று உன்னுடைய கரம் பற்றினேனோ அன்றிலிருந்து இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன் என்று வாக்களித்திருக்கின்றேன். எனவே கலங்காதே என் குழந்தையே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும். நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிவடையப் போகின்றது. இனி நீ யாரையும் தேடி போக வேண்டாம். இதன் பிறகு அனைத்தையும் உன்னை தேடி வரவழைக்கின்றேன். காத்திருந்த காலங்களெல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் நாட்களை நான் உண்டாக்கப் போகின்றேன். குழந்தையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. இதன் பிறகு உன் வாழ்க்கையில் நீ உயரமாக மின்னப் போகின்றாய். இனி துயரங்களை விடுத்துவிடு. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் ஓய்ந்து போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் தேய்ந்து போயின. இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் காத்திரு என் தங்கமே.
என் குழந்தையே, பொற்காலம் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாய் செல்வ செழிப்புமாய் நீ வாழப்போகின்றாய். என் அருளை நீ பெற்றுவிட்டதால் சகல செல்வங்களும் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இதை எப்பொழுதும் மறந்துவிடாதே என் தங்கமே. நல்லதே நினை, நல்லதே. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலைகளையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதாவது ஒன்று கற்பிக்கலாம், அல்லது அவர்களுக்கு நம்மால் ஏதாவது கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டுச் செல்கின்றனர். சிலர் நம்மை தேடி வந்தடைகின்றனர். இவை அனைத்திற்கும் நிச்சயமாக ஒவ்வொரு காரண காரியம் உண்டு. நாம் அனைவரும் நம்முடைய இறைவனால் நிச்சயமாக கவனிக்கப்படுகின்றோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. என் செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம்முடைய சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆம் செல்லமே, நிகழ்வுகளுக்கான காரணங்களை தேடி அலையாதே. அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்காமல் உன்னை படைத்தவன் நான், என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் ஒரு காரணம் காரியத்திற்காகத்தான் என்பது உனக்கு புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பினால் நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே என்று உனக்கு புரியும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என் கண்மணியே. எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணம் நேர்மறையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நேர்மறையானதாக இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றதோ இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றுவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள், அதிக பிரசங்கித்தனங்கள், வாய் அவதூறு பேசுபவர்கள், கேலியை நாடுபவர்கள், தன்னுடைய தற்பெருமையை பற்றியே பேசி பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என்னுடைய முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். ஆயினும் பலமான விதி இருந்தால் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மாற்றி என் பொற்பாதங்களின் தரிசனம் செய்யும் தருணம் வரும்.
அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்களை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் நல்லதையே நடத்தியும் காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும்.